Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, சமீபத்தில் 8/8/2025 அன்று சென்னையில் ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தில் நடைபெற்ற கம்பன் கழகத்தின் பொன்விழா ஆண்டு நிறைவு விழா நிகழ்ச்சியில் விருது வழங்கும் நிகழ்வில் கவிஞர் வைரமுத்திற்கு கம்பன் விருது வழங்கப்பட்டது. விருதினை பெற்றுக்கொண்டு உரையாற்றிய கவிஞர் வைரமுத்து அவர்கள் திகைத்தனை போலும் செய்கை என்ற கம்பராமாயண வரிகளை மேற்கோள் காட்டி பேசியதாவது: ராமன் புத்தி சுவாதீனமற்றவன். புத்தி சுவாதீனமற்றவன் செய்கின்ற குற்றங்கள் குற்றமாகாது என்கிறது இந்திய தண்டனை சட்டம். ராமன் ஒரு குற்றவாளி, முற்றிலும் விடுவிக்கப்படுகிறான் என்று பேசியிருக்கிறார். ராமன் ஒரு குற்றவாளி, அவனுக்கு ஏன் இன்னும் தண்டனை வழங்காமல் இருக்கிறோம், உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என்ற தனது உள்ள கிடக்கையை அவர் இப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார் போலும். இந்த ஆழ்வார்கள் ஆய்வு மையம் என்பது அரசியல்வாதியும் பெரும் தொழில் அதிபருமான திரு எஸ் ஜெகத் ரட்சகன் எம்பிக்கு உரியது. திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் 12 ஆழ்வார்கள் இயற்றிய பாசுரங்களின் தொகுப்பான 4000 திவ்ய பிரபந்தத்திற்கு உரை எழுதியிருக்கிறார். இதோ அவர் எழுதிய உரை. 4000 திவ்ய பிரபந்தம் ஐந்தாம் வேதம், நயவுரை வைணவ செம்மல் டாக்டர் எஸ் ஜெகத் ரட்சகன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் என் உரையில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், எங்கள் குலமரபும் குடிவழியும் வழி வழியாக முழுமுதற் கடவுளாக திருமாலை வழிபடுபவர்கள். வைணவ குடும்பத்தில் பிறந்தவர், வைணவர் ஆழ்வார்கள் பன்னிருவர் எழுதிய 4000 திவ்ய பிரபஞ்சத்திற்கு உரை எழுதியவர் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் முன்னிலையில் வைரமுத்து அவர்கள் மேற்கண்டவாறு கூறியிருக்கிறார். ஆழ்வார்கள் வழிபட்ட ராமனை மிகவும் இழிவாக பேசியிருக்கிறார். ஆயினும் இந்த ஆழ்வார்களின் பக்தர் ஜெகத் ரட்சகன் இதுவரை ஒரு வார்த்தை கூட அவருக்கு கண்டனமோ அல்லது பேசியது தவறு என்றோ இதுவரை கூறவில்லை. அது எம்மை போன்ற பக்தர்களுக்கு மிகுந்த மனவருத்தத்தை தருகிறது. திகைப்பு என்ற சொல்லுக்கு புத்தி சுவாதீனமற்றவன் என்ற பொருள் எந்த அகராதியில் இடம்பெற்றிருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. திகைப்பு என்பதற்கு தமிழ் அகராதியில் எதிர்பாராத அல்லது அசாதாரண நிகழ்வினால் ஏற்படும் வியப்பும் அதிர்ச்சியும் என்றுதான் பொருள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திகைப்பு என்ற சொல்லுக்கு கவிஞர் வைரமுத்து கூறிய பொருள் மிக மிக தவறானது என்பது தமிழ் அறிந்தோர் அனைவரும் அறிவர். சரி நேயர்களே, கவிஞர் வைரமுத்து அவர்கள் மேற்கோள் காட்டி பேசிய கவி சக்கரவர்த்தி கம்பர் பாடலையும் அதன் பொருட்செறிவையும் நாம் பார்ப்போம். கம்பராமாயணம் கிஷ்கிந்தா காண்டத்தில் வாலி வதைப்படலத்தில் 4020வது பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது. கோயியல் தர்மம் உங்கள் குலத்து உதித்தோர்கெல்லாம் ஓவியத்தை எழுத ஒண்ணா உருவத்தாய் உடமையென்றோ ஆவியை சனகன் பெற்ற அன்னத்தை அமிழ்தின் வந்த தேவியை பிரிந்த பின்னை திகைத்தனை போலும் செய்கை. இதுதான் பாடல். இந்த பாடலின் உண்மை பொருள், ஓவியத்தில் எழுதினாலும் முடிவுறாத அழகுடையவனே, அரச நீதி என்பது உம் குலத்தினர் யாவர்க்கும் உடமையல்லவா? திருமகளாகிய சனகன் மகளை உன் உயிருக்கு உயிரானவளை பிரிந்த பிறகு என்ன செய்வது என்பது தெரியாமல் திகைப்பில் இருக்கிறாய், அதிர்ச்சி வயப்பட்டிருக்கிறாய். இதுதான் இந்த பாடலின் பொருள். இதன் விளக்கம், ராமபிரான் அழகில் ஆற்றலில் சிறந்தவன். வழி வழியாக நீதி நெறி தவறாத அரச குலத்தில் உதித்தவன். அரச நீதி முற்றிலும் அறிந்தவன். அதன் வழி நடப்பவன். திருப்பாற்கடலை அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது வெளிப்பட்ட திருமகளின் அம்சமான சனகன் மகளான சீதையை தனக்கு உயிர் போன்றவளை பிரிந்த பிறகு அந்த பிரிவின் காரணமாக அவன் செயலில் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நெருங்கிய சொந்த பந்தங்கள் பிரிவால் இப்படி செயலில் தடுமாற்றம் ஏற்படுவது இயற்கையே.
கவிஞர் வைரமுத்து தமிழ் இலக்கியங்களுக்கு தவறான குதர்க்கமான பொருள் கூறி எழுதியும் பேசியும் வருவது மிகுந்த மனவருத்தத்தை தருகிறது. கவிஞர் வைரமுத்து ஏதோ தன் தனிப்பட்ட காரணங்களுக்காக இது போன்ற தவறான பொருள்பட தொடர்ந்து கூறி வருகிறார். அவரிடம் தமிழர்கள் இது போன்ற விளக்கங்களை எதிர்பார்க்கவில்லை. அப்படி கூறினாலும் ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இல்லை. தான் ஒரு கவிஞர், ஒரு இலக்கியவாதி என்ற நற்பெயரை அவர் தக்க வைத்திருக்க வேண்டும், கடைசி வரை தக்க வைத்திருக்க வேண்டும் என்பதே தமிழர்களாகிய நமது விருப்பம். நேயர்களே, இனி அடுத்தொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.